உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை நாம் இப்பொழுது ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கர்மமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகிவிடும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. ஏப்ரல் மாத மேஷ ராசிக்கான பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்க இருக்கின்றோம். முதலிலே யார் மேஷ ராசிக்கார்? எதையும் துணிச்சலுடன், தைரியத்துடன், தன் நம்பிக்கையுடன் முதன்மையாக இருந்து சாதனையை செய்ய வேண்டும் என்று துடிக்கும் மேஷ ராசி அன்பர்களே, உங்கள் ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் யார் யார்? அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்கு, கிருத்திகை ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கியவர்கள்தான் மேஷ ராசியை சார்ந்தவர்கள். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு ஏப்ரல் மாத கிரக நிலை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ராசியிலே, அதாவது மேஷ ராசியிலே குரு ரணம் ருணம் ரோகம் என்று சொல்லப்படுகின்ற ஆறாவது ஸ்தானத்திலே, அதாவது கன்னியிலே கேது, பாக்கிய ஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற தனுசிலே சந்திரன், லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்திலே செவ்வாய், சுக்கிரன், சனி, அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற பன்னிரெண்டாவது வீட்டிலே, அதாவது மீனத்திலே சூரியன், புதன், ராகு என்ற கிரக நிலைகள் உள்ளன. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு கிரக மாற்றங்கள் இந்த ஏப்ரல் மாதத்தில் என்னென்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம்.
ஒன்று நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சூரிய பகவான் அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்தில் இருந்து உங்கள் ராசி மேஷத்திற்கு மாறுகிறார். இருபத்தி இரண்டு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று செவ்வாய் பகவான் லாபஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற கும்பத்தில் இருந்து அயன சயன போகஸ்தானம் என்று அழைக்கப்படுகின்ற மீனத்திற்கு மாறுகிறார். இருபத்தி ஐந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று சுக்கிர பகவான் அயன சயன போகஸ்தானத்தில் இருந்து உங்கள் ராசி மேஷத்திற்கு மாறுகிறார். இப்பொழுது மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு பலாபலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் பார்க்கலாம். நடக்காது என்று எதையும் நினைக்காமல் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்ற துடிப்புடைய மேஷராசி அன்பர்களே, இந்த மாதம் எதையும் ஒரு முறைக்கு பல முறை ஆலோசித்து செய்வது நல்லது. மனம் நிலை கொள்ளாமல் ஏதாவது சிந்தித்து கொண்டே இருக்கும். புதிய முயற்சிகள் தள்ளி போடுவது நல்லது. குருவால் பணவரத்து அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியம் பெறும். மேஷராசியை சார்ந்த சேர்ந்த அன்பர்களுக்கு தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் வரும். தேவையான சரக்குகள் கையிருப்பில் இருக்கும். புது நபர்கள் கூறும் வியாபார தொடர்பான விஷயங்கள் முடிவு எடுக்கும் பொழுது கவனமாக இருப்பது நல்லது. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு புதிய பதவிகள் அல்லது புதிய பொறுப்புகள் கிடைக்கும். உங்கள் பணி திறமையால் மேலதிகாரிகள் திருப்தி அடைவார்கள். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே குடும்பத்தில் இருப்பவர்களுடன் கோபமாக பேசும் சூழ்நிலை ஏற்படும். கவனமாக இருப்பது நல்லது. மனைவி குழந்தைகள் உடல் நலத்திலே கவனம் தேவை. சிலருக்கு இடமாற்றம் உண்டாகலாம். வாகனங்களில் செல்லும் பொழுது கவனம் தேவை. வயிறு தொடர்பான நோய் வந்து நீங்கும். மேஷராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பெண்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் ஏதாவது ஒன்றை யோசித்து கொண்டே இருப்பீர்கள். எந்த காரியத்தில் முடிவெடுக்கும் முன்பு தீர ஆலோசிப்பது நல்லது. கலைத்துறையினருக்கு எதிர்பாராத செலவுகள் உண்டாகும். காரிய தாமதம் ஏற்படும். வீண் கவலைகள் இருக்கும். ஒப்பந்தங்களில் கையெழுத்து இடும் முன்பு நன்றாக ஆலோசனை நடத்தவும். அரசியலிலே உள்ளவர்களுக்கு மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அடுத்தவர்களுக்கு கடமை பொறுப்பேற்காமல் இருப்பது நல்லது. எந்த ஒரு காரியமும் மந்தமாக நடக்கும். மாணவர்களுக்கு கல்வியை பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். பாடங்கள் படிக்கும் பொழுது மனதை ஒருமுகப்படுத்தி படிப்பது நல்லது. மேஷராசியை சார்ந்த சேர்ந்த அஸ்வினி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் உறவினர் வகையிலே தவிர்க்க முடியாத சுப செலவுகள் சுமக்க நேரும். முக்கியமான பயணமும் முக்கியமான பிரமுகர்களின் சந்திப்பும் உண்டாகும். அது உங்கள் எதிர்காலத்திற்கு நல்ல அஸ்திவாரமாக இருக்கும். சிலர் கூட்டு முயற்சியிலே லாபம் தேடலாம். சிலர் குடும்பத்தினரோடு கூட்டு சேர்ந்து தொழில் செய்து லாபம் பார்க்கலாம். மேஷராசியை சார்ந்த சேர்ந்த பரணி நட்சத்திரத்தை உடையவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தொழில், வேலை, உத்தியோகம் ஆகியவற்றில் வெற்றி அடையலாம். சேமிப்பும் அடையலாம். உங்கள் உழைப்பு நம்பிக்கைக்கு உங்களுக்கு முழுமையான பலனையும் திருப்தியும் தரும். எதிர்ப்பும் இடையூறும் ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களின் தன்னம்பிக்கையால் தைரியத்தால் அவற்றை போராடி எதிர்த்து நின்று வெற்றி கொள்வீர். மேஷராசியை சார்ந்த சேர்ந்த கார்த்திகை ஒன்றாம் பாதம் இந்த ஏப்ரல் மாதம் கடமைகளை காப்பாற்றுவீர்கள். பொருளாதாரத்தில் பிரச்சனை இருக்காது என்றால் வைத்திய செலவும் அல்லது வீண் விரய செலவும் தவிர்க்க முடியாததாக இருக்கும். அதனால் சில சமயங்கள் விரக்தி ஏற்படலாம். மனதிலே ஆறுதலும் நம்பிக்கையும் உண்டாகும். தொழில், வியாபாரம், உத்தியோகத்தில் பிரச்சனை இருக்காது. மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம் கந்த சஷ்டி விரதம் இருந்து முருகனை வணங்க பிரச்சனைகள் குறையும். மனதில் அமைதி உண்டாகும். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ஆகும். அதிர்ஷ்ட தினங்கள் ஏப்ரல் பத்தொம்போது இருபது ஆகும். அதிர்ஷ்ட திக்கு கிழக்கு, அதிர்ஷ்ட நிறம் சிகப்பு ஆரஞ்சு. வணங்க வேண்டிய கடவுள் முருகபெருமான். இந்த பதிவிலே உங்களுக்கான ஏப்ரல் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. அன்பர்களுடைய கவனத்திற்கு இந்த ஏப்ரல் மாத பலாபலன்களை காலை எட்டு மணி அளவிலும் மாலை ஆறு மணி அளவிலும் நீங்கள் கேட்க தவற வேண்டாம். அதே நேரத்தில் ஒவ்வொரு மதியம் இரண்டு மணி அளவிலே தினப்பலனும் நாங்கள் வெளியிட்டு கொண்டிருக்கின்றோம். அதையும் கேட்டு கூடுதல் நன்மை பெற வேண்டும். எல்லா வல்ல முருக பெருமானை வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்து அடுத்த பகுதியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.